Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளாக அதே நேரத்தில் நல்ல ஒரு ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு போடலாமான்னு கேட்டால் போடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் மைதா மாவில் செய்கிறதுக்கும் கோதுமை மாவில் செய்கிறதுக்கும் நிறைய வந்து டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் நிறைய வரும். ஓகே, ஆனால் மைதா மாவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு அதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த இதுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இது நல்லா வந்து மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்லேயே நெய் ஊற்றுவோம். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கூட வேண்டாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இதையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ரொம்ப தோசை மாவு வந்து திக்காக இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக போட்டு நம்ம ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஒரு கலக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக நான் வந்து இந்த ஒரு கப் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு கப்பு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஷேக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, கலக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த மாவு வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், வேறு உங்களுக்கு வேலையே கிடையாது. இப்போ நம்ம என்ன எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நான் அந்த ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. கூடவே இந்த தேங்காவுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சர்க்கரையோட ஸ்வீட்னஸ் தெரியும். ரொம்ப கம்மியாக அதுக்காக ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வராது. அதனால தான் நான் ஒரு 4லேருந்து சின்ன ஸ்பூன் இது எனக்கு, அதனால தான் 4 ஸ்பூன் நான் சர்க்கரை போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காயையும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து வாசனைக்காக நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போடுறேன். நீங்கள் ஏலக்காய் வந்து கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கோங்க, அது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா விட்டுருங்க. கொஞ்சமாக ஏலக்காவும் நான் போட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து அந்த சர்க்கரையும் கொஞ்சம் மெல்ட் ஆகி உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து தோசை தவா எது இருக்கோ உங்கள்கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்கள். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடாகட்டும். இதை வந்து நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி, அதாவது நான் வந்து ஃப்ரெஷ் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதனால் சக்கரை போட்டோன்னே நல்லா உங்களுக்கு வந்து மெல்ட் ஆயிரும். ஃப்ரெஷ் கோகனட் இல்லாமல் நீங்கள் கடையில் வாங்கின அந்த தேங்காய் துருவல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா கட்டாயமாக அது ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். ஸோ நீங்கள் சக்கரை போடும்போது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கூட ஆட் ஆக முடியும். இப்போ கொஞ்சம் சூடு ஏறின பிறகு தான் ஊற்றணும். நல்லா சூடாயிடுச்சு.
ரொம்ப தண்ணி ஆகிக்காமல் கொஞ்சம் பண்ணிவிட்டு நீங்கள் தோசை மாதிரி நல்லா வந்து ரொம்ப வந்து ஹீட் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வராது. தோசை மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெய்யை வந்து லைட்டாக அந்த மாதிரி மேலே தடவி விட்டுக்கோங்க. இது வந்து நெய் போட்டால் செம்ம வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்பூனில் ஊற்றுனீங்கன்னா நிறைய ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தடவி விட்டுட்டு இந்த ஸ்பூனில் வந்து ஒரு சைடாக வைங்க. தேங்காவை சர்க்கரையும் தூக்கி ஒரு சைடு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு சைடில் மட்டும் வச்சுட்டு, ஏன்னா இன்னொரு சைடை நம்ம வந்து மடக்கி தான் விட போகிறோம். விட்டுட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும். இதை ரெண்டு பக்கம் மாற்றி தான் நம்ம போடுவோம். இதை தூக்கி அப்படி மடக்கிடுங்க. இப்போ இதுக்கு மேலேயும் லைட்டாக, ரொம்ப வேண்டாம், இங்கே பாருங்கள், லைட்டாக நெய்யை வந்து இது கூட போடும்போதே இந்த மைதா மாவு பார்த்திங்களா, இது நல்லா ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக அடுத்த பக்கம் நீங்கள் மாற்றி போட்டு அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கமும் லைட்டாக நெய்யை நம்ம தடவி விட்டலாம். செம்ம வாசனையாக நீங்கள் இதை வந்து ஸ்வீட் சாப்பிடணும். இந்த போலிலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் டைம் எடுக்கும் உங்களுக்கு. போலிலாம் செய்யணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி போலிலாம் செஞ்சு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. இதை ஒரே 2 நிமிஷம் தான், டக்கு டக்கு நம்ம செஞ்சோமா சாப்பிட்டோமா சூப்பராக போய்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? இது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாக அந்த சாட்டின் கிளாத், சாட்டின் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்திருக்கு. பாடி ஃபுல்லாகவே நல்ல ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இதில் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியோட ரேட்டு 480 ருபீஸ். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து 9 o'clock வரும். சாரி, 8 o'clock 9 o'clock வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு தடவை நம்ம மாற்றி போடணும். ஏன்னா நல்லா ப்ரௌன் கலராக வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லா அந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகணும் உங்களுக்கு. இப்போ ரெண்டு பக்கமே நமக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து இது வந்து கிட்டத்தட்ட அப்படியே போலியோட டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். இது ஒருத்தருக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்லா வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வரணும், அப்போ தான் அந்த வாசனை செமையாக இருக்கும். நம்ம போட்டிருக்க அந்த நெய், அந்த தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசமான ஒரு டேஸ்ட் வரும். ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்படி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு தடவை நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ப்ரௌன் கலர் வந்து ஒரு முருகல் கலர் வந்த பிறகு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை ஃபஸ்ட்டில் வந்து லைட்டாக கட் பண்ணிக்கலாம், மொத்தமாக எடுத்து சாப்பிட முடியாது. இந்த மைதா மாவில் சாப்பிட செய்யும்போது ஒரு நல்லா வந்து எப்படி சொல்கிறதுனா, அது என்ன சொல்லுவாங்க, சவுக்கு சவுக்குங்கிறது வந்து இந்த பாருங்க, இதை சாப்பிடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க, எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். ஃபோல்டு பண்ணிவிட்டு பாருங்கள், உள்ளே நமக்கு தேங்காய் செம்மையாக இருக்கும். கட்டாயமாக இது நல்லா தான் இருக்கும், எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த இனிப்பு தேங்காய் தோசை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.